பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னர்ல என்னென்ன மீன்கள்லாம் நம்ம எடுத்திருக்கோம்னு வாங்க பார்ப்போம். கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோ சைஸு பெரிய தூண்டில் நெய் மீனுங்க. அந்த நெய் மீனோட செதில பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. மீனுமே அவ்வளோ டெம்பராக இருக்குதுங்க. பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பதினஞ்சு கிலோ சைஸு பெரிய நெய் மீன்லேருந்து துண்டு கொடுத்துருக்குறோம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மழுவன் வந்திருக்கு. இந்த மழுவன் வந்து ஒன்லி ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு மட்டும்தான் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா மீன் எப்படி இருக்குதுன்னு. ஆ, ஆ, இந்த மீனோட டேஸ்ட் பிடிச்சவங்க இந்த மீனை மிஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்காகவே பிரத்யேகமாக எடுத்துருக்கோம். அப்புறமா பெரிய சைஸு சூறைங்க. ஒரு சூறை வந்து மூன்றரை கிலோ மூணு கிலோ அந்த சைஸில் உள்ள சூறையிலேருந்து துண்டு கொடுத்துருக்குறோம். அப்புறமா பொன்னார மீனில் உள்ள துண்டு ஒரு அஞ்சு கிலோ சைஸு பொன்னாரை அதில் இந்த துண்டு கொடுத்துருக்குறோம். அப்புறமா நெய் மீன்லேயே ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ சைஸ் மீனை நம்ம முழு மீனாகவே கொடுத்துருக்கோம். தூண்டில் மீன் தான். மீனை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை முழுசாக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஏற்றது மாதிரி நாங்கள் ஃப்ரை கட்டிங்கோ கறி கட்டியோ கட்டிங்கோ பண்ணி தருவோம். விலையும் ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா நெடுவா வகைகள் நம்ம எப்போவுமே மஞ்சவால் நெடுவா தாங்க எடுப்போம். அதுவும் நல்ல ஒரு நாலு கிலோ சைஸ் மஞ்சவால் நெடுவா, அதுலேருந்து துண்டு. மஞ்சப்பாறை நல்லா ஒரு மூன்றரை கிலோ நாலரை கிலோ சைஸில் உள்ள மஞ்சப்பாறையிலேருந்து இன்றைக்கி துண்டு கொடுத்துருக்குறோம். விளமீன்லேயே பெரிய விளமீன் ஐநூறு கிராம் ஐநூற்றம்பது கிராம் அந்த சைஸில் இருக்குது. விளமீன் நம்ம எப்போவுமே தூண்டில் மீன் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறமா கடல் சீலா வந்திருக்கு. இந்த கடல் சீலாவும் நெய் மீன் மாதிரியே அவ்வளோ ருசியான மீன்களில் ஒன்று. அதுவும் நல்ல சைஸு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. இதுவுமே தூண்டில் மீன் தான் பாருங்கள். அதில் தூண்டில் இருக்கும் பார்த்தீங்களா. அப்புறமா ஒரு கிலோ சைஸ்லேயும் இன்றைக்கி வந்திருக்கு. துப்பு வாழை கிலோக்கு நாலு நிற்கக்கூடிய துப்பு வாழை. அப்புறம் நவரையும் இன்றைக்கி விலை குறைவாக தான் கொடுத்துருக்குறோம். ஏன்னா இது சின்ன சைஸ் நவரங்கிறதுனால. அப்புறமா கோவாஞ்சி. இந்த கோவாஞ்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மீன் அறுநூறு கிராம் சைஸில் இருக்குது. ஆனால் மீன் அவ்வளோ டெம்பராக இருக்குதுங்க. பார்த்தீங்களா மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அயலை நல்லா பச்சை அயலை கிலோவுக்கு மூணு நாள் நிற்கக்கூடிய அயலை. அப்புறமா விலை மீன்ல சின்னது கிலோவுக்கு ஆறு ஏழு நிற்கக்கூடிய விலை மீன். சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான சாலை, நல்லா பெரிய சைஸு சாலையும் கூட. இப்போ நம்ம கொஞ்ச நாளாகவே நல்லா பெரிய சைஸ் சாலை தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ரெகுலராக நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்க கஸ்டமர்ஸுக்கு தெரியும் சாலை எவ்வளோ பெரிய சைஸ் இருக்குதுன்னு. ஃப்ளவர் இறால், நம்ம இறால் வகைகளை எப்போவுமே நம்ம கடல் இறால் மட்டும்தாங்க பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதுவும் நல்ல கவுண்ட்டில் வந்திருக்கு, நல்ல சைஸில் இருக்குது. ஒரே ஒரு சுறா வந்திருக்கு. இந்த சுறா நீங்கள் நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணீங்கன்னா நாங்கள் இதனுடைய ஸ்கின்னை பீல் பண்ணி ஃப்ளெஷ்ஷை மட்டும் உங்களுக்கு தனியாக கட் பண்ணி தருவோம். விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்கோம். இன்னும் கடற்கரைகளில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மீன்கள் வந்த உடனே அதனுடைய காணொலியும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களையும் குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வாங்க சொல்லுங்கள். ஒன் ஹவரில் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். Thank you.